டெல்லியின் புதிய முதல்வர், மோடியின் நம்பிக்கை, எம்எல்ஏவாக இருந்து முதலமைச்சரானவர் யார் இந்த rekha gupta? தேசிய அளவுல கடந்த சில நாட்களா ரொம்பவே ஹாட் டாபிக்கா இருந்தது, யாரு டெல்லி முதலமைச்சராக ஆக போறா? இந்த ரேஸ்ல நிறைய பேர் இருந்தாங்க. பர்வேஷ் வர்மா உள்ளிட்ட நிறைய பேர் இந்த ரேஸ்ல இருந்தாங்க. இந்த நிலையில தான் rekha gupta இப்போ முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. நம்ம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல பதவியேற்பு விழாவுக்கான ஏற்பாடுகளும் பதவியேற்பு விழாவும் அங்க நடந்துட்டு இருக்கும். 50 வயதாகக்கூடிய rekha gupta நடந்து முடிந்த டெல்லி சட்டசபை தேர்தல்ல வெற்றி பெற்றிருக்காங்க. குறிப்பாக ஷாலிமார் பாக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தொகுதியிலிருந்து இவங்க தேர்வாயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 68,000க்கும் மேற்பட்ட வாக்குகள், குறிப்பா 22,000க்கும் மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க. பிப்ரவரி 8ஆம் தேதி வெளியான சட்டமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் நம்ம எல்லாமே பார்த்தோம். கிட்டத்தட்ட 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக மெஜாரிட்டி, அதாவது மொத்தம் இருக்கக்கூடிய 70 இடங்கள்ல 48 இடங்கள்ல வெற்றி பெற்று தலைநகரான டெல்லியில ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறாங்க. என்னதான் வட மாநிலங்கள்ல ஓரளவு கைப்பற்றிருந்தாலும் தலைநகர்ல நம்ம இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் பாஜகவுக்கு இருந்தது. தற்பொழுது அது நிறைவேறி இருக்கிறது. ஆம் ஆத்மியை வீழ்த்தி பாஜக ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறது. அதனுடைய முதல்வராகத்தான் தற்போது rekha gupta அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன் rekha gupta அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதல்ல இந்த ரேஸ்ல வந்து ஒரு பட்டியலினத்தவரை சூஸ் பண்ணணும், அப்படி இல்லைன்னா ஒரு பெண் முதலமைச்சர் தான் சூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருந்ததாக சொல்லப்பட்டது. அந்த வகையில தான் இந்த லிஸ்ட்ல rekha gupta தேர்வாகி இருக்கிறாங்க. rekha gupta ஹரியானாவில் பிறந்தவர். இவங்களுக்கு 2 வயதாக இருக்கும் பொழுதுதான் இவங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் டெல்லிக்கு குடிபெயர்றாங்க. மாணவராக இருக்கும் பொழுதே RSS மற்றும் பாஜகவினுடைய கொள்கைகளால ஈர்க்கப்பட்டு மாணவ பருவத்திலிருந்தே அரசியல்ல ஈடுபடுறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 1996-97 அந்த காலகட்டத்துல டெல்லி பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் சங்க தலைவராக இருந்திருக்கிறாங்க. தொடர்ந்து அதன் மூலியமாகத்தான் பாஜக கட்சியில இணைந்து அப்படியே அரசியலுக்குள்ள வர்றாங்க. அடுத்ததா 2007 டெல்லி மாநகராட்சி தேர்தலில் போட்டியிடுறாங்க. சோ அந்த வகையில அதன் பிறகு மாநகராட்சி மேயரா இருக்கிறாங்க. டெல்லியில கவுன்சிலராகவும் இவங்க பணியாற்றி இருக்கிறாங்க. சோ அப்படி பணியாற்றிய காலத்துல இருந்தே ரொம்ப சுறுசுறுப்பா அந்த மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, அங்க இருக்கக்கூடிய விஷயத்தை மேலிடத்துக்கு கொண்டு செல்வது, RSS பாஜகவுடைய தலைமை அப்படின்னு எல்லோருக்கும் பரிச்சயமான முகமாக இவங்க இருந்திருக்கிறாங்க. அதே போல டெல்லியினுடைய பாஜக மகளிர் அணி பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறாங்க. தேசிய செயற்குழு உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாங்க. இப்படி பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைமை, குறிப்பாக மோடி, அமித்ஷா உள்ளிட்டோருக்கே தெரிந்த அளவுக்கு தான் இவருடைய செயல்பாடுகள் இருந்திருக்கு. இப்படி தொடர்ந்து, அதாவது அடிப்படை உறுப்பினர்ல இருந்து மேயர், கவுன்சிலர், அதே போல மகளிர் அணி தலைமை அப்படின்னு படிப்படியாக வளர்ந்து எம்எல்ஏவாக இருந்தவர், ஷாலிமார் தொகுதியில எம்எல்ஏவாக இருந்தவர் தற்பொழுது டெல்லியினுடைய முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ எம்எல்ஏ டு முதல்வர் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ஜேர்னியாக இருக்குது. அந்த வகையில இன்று இந்த பதவியேற்பு விழா நடந்துட்டு இருக்கு. ஸோ 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக அமைஞ்சிருக்கு, ஆட்சி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு சிறப்பு அப்படின்னா, கிட்டத்தட்ட 27 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு பெண் முதலமைச்சர் டெல்லியை ஆள போறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா காங்கிரசினுடைய ஷீலா தீக்ஷித், அதற்கு முன்னதாக இருந்த பாஜகவினுடைய சுஷ்மா ஸ்வராஜ், அதற்கு பிறகு தற்போது இருந்த அதிஷி அப்படின்னு 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜகவினுடைய பெண் முதலமைச்சராக rekha gupta தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த டெல்லியில் இருக்கக்கூடிய ராம்லீலா மைதானத்துல பதவியேற்பு விழாவானது நடக்குது. இதுல கிட்டத்தட்ட முக்கியமான விஐபிஸ் அம்பானி, அதே போல பாஜகவினுடைய பிற மாநில தலைவர்கள், இந்த தேர்தலுக்காக தேர்தல் பிரச்சாரத்திற்காக உதவியவர்கள், பிரபல முக்கிய தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் அப்படின்னு நிறைய பேர் இந்த ஒரு விழாவுல பங்கேற்க போறாங்க. கிட்டத்தட்ட 30,000க்கும் மேற்பட்டோர் இந்த மைதானத்துல பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில இன்று டெல்லியினுடைய 9வது முதல்வராக 27 ஆண்டுகள் கழித்து பாஜகவினுடைய பெண் முதல்வராக, அதே போல டெல்லி சட்டசபை வரலாற்றிலேயே முதல் முறையாக எம்எல்ஏவாக இருந்து முதல்வராக தேர்வு அப்படின்னு நிறைய பெருமைகளோட டெல்லி அரியணை ஏறுகிறார் rekha gupta.